ஓகே பிள்ளைகள், நான் நேற்று ஒரு காணொலி போட்டிருந்தேன். அதன் முடிவில் ஒரு கேள்வி வந்திருக்கேன். அந்த கேள்வி தான் இன்றைக்கு விளங்கப்படுத்த போறேன். அதுக்கு முதல் தரம் 4க்குரிய புலமை பரிசில் வகுப்புகள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அதில் ஜாயின் பண்ண விரும்பினாக்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். அது தொடர்பான டீட்டெயில்ஸ் பக்கத்தில் போட்டிருக்கிறேன். விரும்பினாக்கள் அந்த கண்டாக்டை கால் பண்ணி கதைச்சு அவங்களோட அட்மிஷன் எடுத்துக்கொள்ளலாம். சரியா பிள்ளைகள்? தொடர்ச்சியாக நாங்கள் அந்த கேள்விக்கு எப்படி விடை எழுதுறதை பற்றி பார்க்க போறோம். பாருங்க பிள்ளைகள், நேற்றைய காணொலியில் அந்த மாதிரி தான் கேள்வி, சின்ன ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்க போதா. 50 வினாக்களை கொண்ட ஒரு வினாத்தாளில் ஒரு வினாவுக்கு சரியாக விடையளித்தால் 2 புள்ளிகள் வழங்கப்படும். பிழையாக விடையளித்தால் 1 புள்ளி கழிக்கப்படும். விடை எழுதவில்லை எனில் புள்ளிகள் எதுவும் வழங்கப்பட மாட்டாது. ஒரு மாணவன் 3 வினாக்களுக்கு விடையளிக்க தவறி 58 புள்ளிகளை பெற்றானெனில் அவன் பிழையாக விடையளித்த வினாக்கள் எத்தனை? பிள்ளைகள், நேற்று தந்த கேள்வியில இந்த விடையளிக்காத விஷயம் நான் உங்களுக்கு தரையில, அதாவது வினாக்களுக்கு விடையளிக்க தவறின அந்த விஷயம் தெரியல, அதுக்கு முதல் தந்த விஷயம் வந்துருக்கு. அப்ப இங்க என்ன சொல்லியிருக்கேன் பிள்ளைகள், சரியா விடை எழுதினா 2 புள்ளி, அதுக்கு பிள்ளையா எழுதுனீங்க என்றால் எக்ஸ்ட்ராவா ஒரு புள்ளி கழிப்பினா. இதே நேரம் நீங்க விடை எழுதாட்டி உங்களுக்கு புள்ளிகள் எதுவுமே கழிக்க மாட்டோம். இதுதான் கேள்வி. இங்க பாருங்க, மொத்தம் 50 கேள்வி இருந்திருக்குது. 50 கேள்வியில 3 கேள்விக்கு அவர் விடை எழுதியில, அப்ப 3 கழிப்போம். மொத்தம் 47 கேள்விக்கு அவர் விடை எழுதியிருக்க போறார். அப்ப பாருங்கடா, ஒரு கேள்விக்கு 2 புள்ளி வழங்க போயினோம். அப்ப 47 கேள்வி தான் அவர் எழுதியிருக்க போறார். அப்ப 2 புள்ளி என்றால் 2 7 14, 1 மிச்சம் 2 4 8 3 9, மொத்தம் 94 புள்ளிக்கு தான் அவர் கேள்வி செய்திருக்க போறார். அந்த 94ல தான் பிள்ளைகள் ஒரு 58 புள்ளி எடுத்திருக்கிறார். அப்ப 94ல 58 புள்ளியை கழிச்சால் மிகுதி புள்ளி வந்து அவருக்கு கிடைக்காம வந்திருக்குது. அதாவது பிள்ளையா செய்திருக்க போறார். அப்ப 4ல இருந்து 8 போகாது, கடை எடுத்தா 14, 14 8 போனால் 6, இது 8 போயிடும், 8ல 5 போனால் 3. 36 மார்க்ஸ் வந்து இவருக்கு இல்லை. அப்ப 36 மார்க்ஸ் இல்லாட்டி எத்தனை கேள்வி பிழையா செய்திருப்பார் பாருங்கடா. ஒரு கேள்வி அவர் செய்யலைன்னா 2 புள்ளி கிடைக்காது. அது நேரம் அது பிழையா இருந்திருந்தால் எக்ஸ்ட்ராவா ஒரு புள்ளி இல்லாம போகும் போது, அப்ப 2 3 3 புள்ளி போகுது. அப்ப 36 மார்க்ஸ் இல்லை என்று சொன்னால் இதை நாங்கள் 3ஆல பிரிச்சோம் என்றால் இவர் எத்தனை புல விட்டிருப்பாருன்னு கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிக்கலாமே இல்லையோ? கண்டுபிடிக்கலாம். என்ன? 3 3 0 6 கீழே போட்டோம்னா 3 2 6 0. அப்ப எத்தனை கேள்வி இவர் பிழையா செய்திருப்பார்? 12 கேள்வி வந்து இவர் பிழையா செய்திருப்பார். ஓகே பிள்ளைகள், இதே மாதிரி இன்னும் ஒரு கேள்வி வந்து நான் பதிவிடுறேன். அதுக்குரிய சரியான விடையை நீங்கள் கொமெண்ட்ல பதிவு செய்து கொள்ளுங்க. அதுக்குரிய காணொலி வடிவம் வேணுமென்றால் அதுக்குரிய ஆன்சர்ஸை அடுத்த வகுப்புல சொல்றேன். ஒரு காணொலியா செய்யாம அதுக்குரிய ஆன்சர்ஸை அடுத்த வகுப்புல சொல்லிட்டு அடுத்த காணொலியில புதுசா வேறு ஒரு கேள்வியுடன் உங்களை சந்திக்கின்றேன். தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். பாய் பிள்ளைகள்.